இந்த சுண்டைக்காய் உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய கழிவுகளை, கிருமிகளை வெளியேற்றி உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு முறையாக இருக்கிறதுனால சுண்டைக்காயை நம்ம உணவுல சேர்க்கக்கூடிய ஒரு பழக்கம்ங்கிறது நம்முடைய கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கு மூளை நோய்கள், சர்க்கரை நோய், புற்றுநோய், இதய நோய் இதெல்லாமே மருத்துவர்கள் கட் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் ஆரோக்கியத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்குறாங்க. இந்த கட் health இன்னைக்கு எவ்வளோ நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதனால ப்ரோபயாட்டிக்ஸ் மற்றும் ப்ரீபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு உணவுகளை கொடுக்குறாங்க. புளிப்பு சுவை இருக்கக்கூடிய மோரை சாப்பிடுங்க, அது உங்களுக்கு ப்ரோபயாட்டிக்ஸாக இருக்குது. பெருங்குடல்ல இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க, இது ப்ரீபயாட்டிக்ஸாக இருக்குது. இந்த ப்ரோபயாட்டிக்ஸும் ப்ரீபயாட்டிக்ஸும் சீராக இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் எல்லா ஆரோக்கியம் சார்ந்த நோய்கள் கட் ஹெல்த்தை பற்றி இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துலேயும் பாருங்கள், இதை தான் சொல்லுவாங்க. பாருங்கள் நம்முடைய தமிழ் மருத்துவத்தில். அதனால தான் மோர் சாதத்தையும் சுண்டைக்காயையும் இணைத்து வைத்திருக்காங்க. மோருங்கிறது ப்ரோபயாட்டிக்ஸ், சுண்டைக்காங்கிறது ப்ரீபயாட்டிக்ஸ். தினசரி உணவில் உங்களுக்கு இந்த ப்ரோபயாட்டிக்ஸும் ப்ரீபயாட்டிக்ஸும் சேர்ந்து சாப்பிட்ற கலாச்சாரம் தான் தமிழ் கலாச்சாரம். அப்போ ஏன் உங்களுக்கு கட் நோய் வரப்போகுது, ஏன் உங்களுக்கு சர்க்கரை நோய் வரப்போகுது, ஏன் உங்களுக்கு புற்றுநோய் வரப்போகுது? இந்த கலாச்சாரத்தை மறந்த ஒரு நிலைக்கு நம்ம போகும்போது தான் நமக்கு இன்றைக்கு வயிறு உபாதைகள், புற்றுநோய்கள், உடல் எடை அதிகரிக்கிறதுன்னு எல்லாமே வருது. நீங்களே உங்கள் தாத்தா பாட்டி சாப்பிட்றத யோசிச்சு பாருங்கள். கொத்தவரங்காய் வெத்தல் ஒரு நாலு வச்சுருப்பாங்க, சுண்டைக்காய் வெத்தல் ஒரு நாலு வச்சுருப்பாங்க, அது கூட பிரண்டை போட்டு அரைத்து எடுத்த அப்பளம் பூ அதுவும் ஒரு நாலு வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க சாப்பிடும்போது கூட்டு, அவியல், மசியல், துவையல், பொரியல்னு வரும்போது அதில் இந்த சுண்டக்காய் நிச்சயமாக இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ மோர் சாதம் சாப்பிடும்போது ஊறுகாய் சாப்பிடுகின்ற கலாச்சாரம் நமக்கு கிடையாது. இந்த சுண்டைக்காயை சேர்த்து சாப்பிடுகின்ற கலாச்சாரம் தான் உண்டு. ஸோ இதுதான் ப்ரோபயாட்டிக்ஸ் அண்ட் ப்ரீபயாட்டிக்ஸ்.